சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இடையில் டாக்ஸி சேவை வழங்குவது தொடர்பாக இருதரப்பு பேச்சு நடைபெற்று வருகிறது. போக்குவரத்து மூத்த துணை அமைச்சர் சுன் ஷுவேலிங் நாடாளுமன்றத்தில் இன்று இதனை தெரிவித்தார். குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமல்லாமல் எங்கு வேண்டுமென்றாலும் பயணிகளை இறக்கிவிட டாக்ஸிகளை அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுகிறது. இந்த அனுமதி இரு தரப்புக்கும் பொருந்தும். பயணிகளின் தேவைக்காகவே இந்த முயற்சி என்று திருவாட்டி சுன் குறிப்பிட்டார். இது இரு நாடுகளின் பயணிகளுக்கும் வசதி மிக்கதாக இருக்கும் என்றார் அவர். ஜொகூர் சிங்கப்பூர் பொருளியல் வட்டாரம் உருவாகி வரும் நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையில் கூடுதலான இடங்களுக்கு நேரடி டாக்ஸி சேவை வழங்குவதை அனுமதிப்பது பற்றி போக்குவரத்து அமைச்சு ஆராய்கிறது. தற்போது இரு நாடுகளையும் சேர்ந்த டாக்ஸிகள் குறிப்பிட்ட ஓரிடத்தில் மட்டுமே பயணிகளை இறக்கிவிடுகின்றன. சிங்கப்பூர் டாக்ஸிகளுக்கு ஜொகூர் பாருவின் லாக்கின் சென்ட்ரல், மலேசியா டாக்ஸிகளுக்கு சிங்கப்பூரின் பான்சான் முனையம் ஆகியவையே அவை. சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் பதிவு செய்யப்பட்ட டாக்ஸிகள் மட்டுமே இப்போதைக்கு அந்த சேவைகளை வழங்க முடியும். இது போன்ற மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu உடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Tamil Murasu க்காக யோகிதா அன்புச்செழியன்.